இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, சாத்தான் உங்கள் வழியில் வரமாட்டான். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு பலூன் எடுத்தீங்கன்னா அது உள்ள ஒன்றுமே இருக்காது, ஒட்டி போய் சுருங்கி போயிருக்கும். அந்த பலூனில் நம்ம வாய் வச்சு காற்று ஊதும் போது அந்த பலூன் அப்படியே பெருசாக ஆகி ஒரு அழகிய உருவத்தை, எந்த உருவத்திலே நாம் அந்த பலூனை செஞ்சு வச்சிருக்கோமோ அந்த உருவம் கிடைக்கும். அந்த காற்று, நிறைவான காற்று பலூனுக்குள் பிரவேசிக்கும் பொழுது அந்த குறைவாய் சுருங்கி போய் இருக்கிற அந்த பலூன் விரிவடைகிறது. உங்கள் நுரையீரல் கூட 24 மணி நேரம் ஆண்டவரின் சொற்பேச்சுக்கேற்ப காற்றை உள்ளே இழுத்து நல்ல காற்றை தன்னகத்தே வைத்துக்கொண்டு கெட்ட காற்றை வெளியே அனுப்பிவிடுகிறது. நல்லவைகள் எது உள்ளே போனாலும் அது நமக்கு நன்மையை தரும். மாறாக தீமைகள் எது நம் உள் பிரவேசித்தாலும் அது தீமையை தான் தரும் என்று உங்களுக்கு தெரியும் என்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாயிருக்கிறது. ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஜீசஸ் கால்ஸ் அவங்க பதிவு பண்ண புத்தகத்தில் இது இருக்கு. சுப்பையா என்கிற ஒரு மந்திரவாதி ரட்சிக்கப்பட்டான். அவன் ரட்சிக்கப்பட்டு ஒரு மனிதனுக்கு எதிராக மந்திரம் செய்த பொழுது அந்த மந்திரம் பலிக்கவே இல்லையா. அவன் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தானா, பலிக்கவே இல்லையா. கடைசியாக அவன் போய் கேட்டானா, என்னப்பா நான் உனக்கு எவ்வளோ தொந்தரவு பண்ணனே, ஏன் உனக்கு என்னுடைய மந்திரம் பலிக்கவில்லை சொல்லுன்னு சொல்லும் பொழுது அந்த சைக்கிளில் போன அந்த சாதாரண மனிதன் சொன்ன வார்த்தை, உங்கள் மந்திரத்தோட எனக்குள் இருக்கிற இயேசுவின் சக்தி பெரியது, யாக்கோபுக்கு எதிரான மந்திரம் இல்லை என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் தினந்தோறும் அதிகாலையில் 4 மணிக்கு ஜெபிக்கிறேன்.
எனவே தேவன் என் சைக்கிளை கூட உங்கள் மந்திரம் தொட விடாதபடிக்கு என்னை காப்பாற்றினார் என்று சொன்னானா. அதே மந்திரவாதி சொல்றாரு, 4 மணிக்கு சாத்தான் தன்னுடைய கிரிகையை ஆரம்பிச்சு விடுவானா. ஒவ்வொரு வீட்லேயும் போய் விசுவாசம் இல்லாத வீட்டில் ஒரு சிறு சிறு பொட்டலத்தை போட்டு விட்டுருவானா. கஷ்டம், கவலை, கண்ணீர், துயரம், வறுமை, பசி, பிணி என்ற அந்த பொட்டலம் வீரியமாக அங்கே செயல்பட ஆரம்பிச்சிடுமா. மாறாக இயேசுவை நோக்கி அதிகாலையில் தேடுகிறவர்கள் அவர்களை கண்டடைகிற காரணத்தினால், இயேசுவை கண்டடைகிற காரணத்தினால் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. இயேசுவுடைய பிள்ளைகளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதான். வேதத்தில் பார்க்கும் பொழுது நாகூம் என்கிற புத்தகம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, சமாதானத்தை கூறுகிற சுவிசேகனுடைய கால்கள் மலைகளில் மேல் வருகிறது. அதாவது சமாதானத்தை கூறுகிற, பிறருக்கு சொல்லுகிற சமாதானம் என்பது ஆண்டவர் சொன்னார் இல்லையா, என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. உயர்ந்து இருக்கிறது அவனுடைய கால்கள். ஏனென்றால் அவன் ஆண்டவரின் வேலைக்காரன். ஆண்டவர் எப்படி உயர இருக்கிறாரோ, உன்னதராய் இருக்கிறாரோ, ஆண்டவரின் ஊழியக்காரர்களும் அவ்வாறு உயரமான மலையிலே அவர்கள் கால் இருக்கும். சாத்தான் அவர்கள் வழியில் வரமாட்டான். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து விடுவதில்லை, அவன் முழுவதுமாக சங்கீகரிக்கப்பட்டான் என்று நாகூம் 1:15 சொல்றது. துஷ்டன் என்பவன் சாத்தான், அவன் உங்கள் வழியாக என் வழியாக கடந்து கூட வர முடியாது. இயேசுவின் மேல் பிரியமாய் இருந்து இயேசுவை அனுபவிக்கிற, இயேசுவை ஆராதனை செய்கிற, இயேசுவை ஸ்துதிக்கிற, இயேசுவுக்காய் நேரத்தை கொடுத்து ஜெபிக்கிற எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் சாத்தானால் குறுக்கே வருவதில்லை. ஏசாயா 40ஆம் அதிகாரத்திலே தெளிவாக சொல்லுகிறார், சுவிசேஷகியே நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. சுவிசேஷம் சொல்றவங்கெல்லாம் உயர்ந்த பர்வதத்தில் தான் இருக்கணும்னு ஆண்டவராகிய இயேசு விரும்புகிறார். அவர்கள் பெயர் புகழோடு இருப்பார்கள். பேதுரு பார்த்தீங்களா, பவுல் பார்த்தீங்களா, பிலிப் பார்த்தீங்களா, ஆண்டவர் கூட இருந்த அத்தனை பேரும் இன்றும் கூட பாருங்க, பேரும் புகழுமாய் இருக்கிறார்கள். வேதத்திலே எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் பெயரை பற்றி எடுத்து கூறப்படுகிறது. சாத்தான் அவர்கள் வழியிலே நிற்க முடியாது. அவர்களை வேண்டுமானால் சாத்தான் கொன்று போட்டு இருக்கலாம் சில சூழ்ச்சிகள் மூலமாக. ஆனால் அவர்கள் ஆத்மாவை அவன் தொடக்கூட முடியாது. அடுத்து சங்கீதம் 140:1 பார்க்கும் பொழுது சங்கீதம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும். எவ்வளோ நல்ல வார்த்தை பாருங்க. கர்த்தாவே பொல்லாத மனுஷனான சாத்தானின் கைக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி சங்கீதம் சொல்லுகிறது. கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். என்னை கொடுமைப்படுத்துகிறவன் எனக்கு முன்னால் வருவானேயானால் என்னை விலக்கி ரட்சியும் என்று சங்கீதக்காரன் மிக மிக அழகாக சொல்லுகிறார். இன்னும் ஒரு வார்த்தை சொல்றதுக்கு இல்லையா பைபிள்ல, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஓடி போகும். சாத்தான் குறை உள்ளவன், அதனால் தான் அவன் விரட்டி அடிக்கப்பட்டான். அந்த குறை உள்ள சாத்தான் நிறைவுள்ள இயேசு நம்முடன் வரும்பொழுது அவன் ஓடி போய்விடுவான். அவனுக்கு வேலை கிடையாது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமாக, எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமாய் இருந்தாலும், பேராயுதமாய் இருந்தாலும், சூழ்ச்சி, மந்திரம், மாந்திரிகம் எதுவாய் இருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக எழுப்பப்படுவது வாய்க்காமல் போகும். உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாக யாராவது நாவல் ஏதாவது சொன்னாங்கன்னா நீ குற்றப்படுத்துவாய், நான் குற்றப்படுத்துவேன். அதனால தான் சொல்லுவாங்க, நல்ல ஊழியக்காரங்களை பழித்து பேசாதீங்க. ஏன்னா அவங்க குற்றப்படுத்திட்டாங்கன்னா உங்கள் மேலே குற்றம் வந்துடும். ஆண்டவர் உங்களை குற்றப்படுத்துவார். இது அபிரகாமுக்கே கொடுத்த ஒரு வாக்குறுதி, உன்னை சபிப்பவர்களை நானும் சபிப்பேன். என்ன கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, அவன் பெரிய யோக்கியம் மாதிரி பேசுகிறான், அவன் யோக்கியமா அப்படின்னு. நான் அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். ஆண்டவர் சொன்னார், உன்னை சபிப்பவர்களை நான் சபிப்பேன். நான் சொன்ன உண்மைதாங்க, உண்மையை தான் சொன்னேன். உண்மையை சொன்னால் அவங்களால ஏற்றுக்க முடியல. உடனே அவங்க சொல்கிறாங்க, பெரிய யோக்கியமா.
உலகத்தில் யாருமே பரிசுத்தவான் கிடையாது, பெரிய யோகியமா? நான் ஒத்துக்கிறேன், நான் யோக்கியமே இல்லை. நான் ஆண்டவருடைய ஒரு கடைநிலை வேலைக்காரன், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்கிற வேலைக்காரன். எனக்கு சர்ச்சு கிடையாது, ட்ரஸ்ட்டு கிடையாது, என்ஜிஓ கிடையாது, எதுவுமே கிடையாது. எனக்கு ஆண்டவர் கொடுத்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அடுத்து பாருங்க, இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துரைக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் இது சுதந்திரமும் ஆண்டவரால் உண்டான நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணுறீங்களா? கஷ்டப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. இந்த உலகத்தில் இருக்க கஷ்டம் வேணால் உங்களை என்னைய துன்பப்படுத்தலாம், காயப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் கொடுக்க போகிற பரிபூரண சமாதானம், பரிபூரண சந்தோஷம் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 25வது வசனம் இவ்வாறு சொல்கிறது, உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். உங்களை மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகளை கூட ஆண்டவர் ரட்சிக்கிறேன் என்று வாக்கு தத்தம் கொடுக்கிறார். நோவாவின் நிமித்தம் நோவாவின் பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லையா? நோவாவின் அபிரகாமின் நிமித்தம் அவன் சகோதரன் லோத்துவின் பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லையா? நீங்க ஆண்டவருக்கு கைமாறு எதிர்பாராமல் செய்கிற ஒவ்வொரு உதவியிலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி கொண்டே இருப்பார். நீ நல்லா ஜெபிச்சு பாருங்க, சாத்தான் உங்களை தொட முடியாது. உங்கள் வழியிலே குறுக்கே வரமாட்டான். உங்களை பார்த்து பயந்து போவான். யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். இயேசு உங்களோடு இருந்தார்னா, நீங்கள் சாத்தானுக்கு எதிர்த்து நின்னீங்கன்னா அவன் ஓடி போயிடுவாங்க. நீங்கள் ஊழியக்காரரை பார்த்து கூப்பிடாதீங்க, அவர் வர லேட் ஆகிடும். இருந்தால் கூட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வந்தால் லேட் ஆகிடும். வெளியூர் போயிருந்தால் 4 நாள் கூட ஆகிடும். குருக்களை கன்னியர்களை தேடாதீங்க, ஏன்னா அவங்க அவங்க வேலையில் பிஸியாக இருப்பாங்க. நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுக்கு பரிந்து பேச யாருமே தேவையில்லை. தேவனே உங்களுக்காக எனக்காக இருக்கும் பொழுது நாம ஏங்க மற்றவங்கள்ட்ட கேட்கணும்? இன்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிற தாமஸ் என்கிற சகோதரரை தேவன் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய காயங்களை ஆற்றுகிறார்.
வருத்தத்தோடு இருக்கிற நான்சி என்கிற மகளை ஆண்டவர் தேற்றுகிறார். ஷீலா என்கிற சகோதரி வீடு கட்டிக்கொண்டு பணம் வராமல், தன்னுடைய உற்றார் உறவினருக்கு அவர்கள் கொடுத்த பலன், கேட்ட பலன் வராமல் இருக்கிறதை கர்த்தர் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். மெர்சி லலிதாவுடைய குடும்பத்தை கர்த்தர் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். அந்த சகோதரிக்கு பரிபூர்ண சுதந்திரத்தை, பரிபூர்ண குணத்தை கொடுத்த தேவன் அவருடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் வழிகளை செம்மையாக மாற்றுவார்களே ஆனால் விரைவில் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலும் இயேசு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண விரும்புகிறார். நீ யாரா இருந்தாலும் கவலைப்படாதே. வாசுதேவன் என்ற பெயரை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். வாசுதேவன், நீ எனக்காக செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நான் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். அவர் எங்கே இருக்கார்னா ரயில்வே வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகியிருக்கார். அந்த வெளிப்பாடு இப்போ தான் வருது எனக்கு. தேவன் அவரை ஆசிர்வதித்து கொண்டிருக்கிறார். தேவனுக்காக அவர் செய்கிற சிறிய சிறிய காரியங்களை தேவன் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நீங்கள் தேவனுக்கு ஏதாவது செய்து பாருங்களேன். தேவனுடைய ஊழியத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். தேவனுடைய ஊழியத்தை லைக் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். தேவனுடைய ஊழியத்தை பிறகு ஷேர் பண்ணி பாருங்களேன், அவர் மகிழ்ச்சி அடைவார். எனவே நீங்கள் நல்லா இருக்கணும் என்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். சாத்தானை பார்த்து எதிர்த்து நில்லுங்கள். சிலுவையை வைத்துக்கொண்டு, வேத புத்தகத்தை வைத்துக்கொண்டு, சாத்தானே ஓடிப்போ என்று சொல்லுங்கள். அவன் ஓடிப்போவான். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.